பணம் பத்தும் செய்யும், பணம் மற்றவங்கள வச்சியும் செய்யுங்கிறது ஒரு பழமொழி. பணம்னா பணம் கூட வாயை பொளக்கும், அந்தளவுக்கு ப வணக்கங்க. நீங்கள் வாழணும்னா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானது அடிப்படை பணம் மட்டும்தான். பணம் இருந்தால் எல்லாத்தையும் சாதிக்கலான்ற காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இங்கே நீங்கள் வாழணுமா, இல்லை நான் வாழணுமா, யார் வாழணுன்னாலும் முக்கியம் தேவை என்னதுன்னா பணம் தான். பணம் இல்லாமல் யாராலையும் இங்கே வாழ முடியாதுங்கிறது நிச்சயம். முக்கியங்கிற காலகட்டமாக ஆகிப்போச்சு. பணம் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது அப்படிங்கிறது உண்மை. இன்றைக்கி ம விலங்குகளும் வாழுது, சாப்பிடுது, இறந்து போகுது. அதே மாதிரி வாழ்க்கையை நம்ம வாழ முடியுமா? வாழ்கிறோம், சாப்பிட்றோம், செத்து போயிட முடியுமா? இல்லை. வாழ்க்கையில் ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும், அதுக்கு தேவை பணம். பணம் இருந்தால் மட்டும்தான் அந்த அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது ப வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது எதுனா பணம் மட்டும்தான். அந்த பணத்தை நம்ம சம்பாதிக்க கற்றுக்கணும். சம்பாதிக்கிற வயசில் சம்பாதிக்காமல் சோம்பேறித்தனமாக இருந்தோம்னா உட்கார வேண்டிய வயசில் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிடுவோம். அதனால் உழைக்கும் போதே உழைக்கணும். இன்னொன்று, உழைக்கிற காசு நம்மளுக்கு பத்துதா அப்படின்னு பார்க்கும்போது பத்தலை. நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்து ரூபா சம் வருமானம் வந்தாலும் அந்த பத்து ரூபா அப்படிங்கிற காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது பணத்தை எந்த அளவுக்கு மிச்சப்படுத்தணும், எப்படி மிச்சப்படுத்தணுன்றது, பணத்தை எந்த அளவுக்கு சம்பாதிக்கணும், எப்படி சம்பாதிக்கணுன்றது திறமையும் புத்தியும் அறிவையும் வளர்த்துக்கணுமே தவிர பணம் பத்தும் செய்யும், பணம் மற்றவங்கள வச்சியும் செய்யுங்கிறது ஒரு பழமொழி. பணம்னா பணம் கூட வாயை பொளக்கும், அந்தளவுக்கு பணத்துக்கு மதிப்பு இருக்கும்போது நம்ம பணத்தை செலவழிக்கும் போது கவனமாகவும் பார்த்தும் செலவு பண்ணணும். இருக்கக்குள்ள ஒரேடியாக செலவு பண்ணிட்டு இல்லாதப்ப யார் கொடுப்பாங்கன்றதை எதிர்பார்க்கக்கூடாது. பணம்ன்றது ஒரு பொருட்டாகவும் இல்லை ஒரு அவமதிப்பாகவும் செய்யக்கூடாது. அந்த பணம் நம்மக்கிட்ட இருக்கும்போது ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்தா நாளைக்கு நம்ம சொகுசாக வாழலான்றதை இதை வச்சு கற்றுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.